ஓகே, கேள்வி என்னென்னா, மீனாட்சி கேட்ட கேள்வி, நம்மளோட நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பா பார்க்குறோம். பார்க்குறது வந்து நம் நமக்கு தேவையானது மாதிரியே தோணுது. அதுவும் தேவை, இதுவும் தேவை, இதுவும் தேவைங்கிற மாதிரி எல்லாமே தேவைப்படுற மாதிரி தோணுது. ஆனால் உண்மையாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன தேவை அப்படிங்கிறத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, வாழ்க்கையில் நமக்கு உண்மையாகவே என்ன தேவை அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, முதல்ல வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறது இப்போ இப்போ அந்த இந்த பதில் இந்த கேள்விக்காக இப்போ இந்த கேள்வி வரும். வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை அப்படின்னு இந்த கேள்வி கேட்குறேன். சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம், அட்மிட் பண்ணிட்டு சொல்லலாம். வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை? மீனாட்சியை ஆரம்பிச்சு வைக்கலாமா? மீனாட்சி சொல்லுங்கள், வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை? அது ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொன்னாலும் ஓகே தான். சேட் பாக்ஸில் போடுறோம், சேட் பாக்ஸில் போடுங்க.
அதுதான் நான் எப்படி கேட்க போறேன்.
ஓ, ஏதாச்சும் சொல்லுங்க. மீனாட்சி சாப்பாடு தேவை, அது ஒரு பதில், புரியுதா? அந்த மாதிரி பதில் சொல்லுங்கள்.
சாப்பாடு தேவை, தூக்கம் தேவை.
சாப்பாடு தேவை, தூக்கம் தேவை, எக்ஸலண்ட்.
ம்.
மற்றவங்களும் சொல்லலாம், அப்படி அட்மிட் பண்ணி டக்கு டக்குன்னு சொல்லிட்டே இருக்கலாம். வேறு என்னெல்லாம் தேவை? சாப்பாடு டெஃபினட்டாக உயிர் வாழ்றதுக்கு சாப்பாடு தேவை. தூக்கம் தேவை, தூக்கம் இருந்தால் நம்ம அடுத்த நாள் வேலை பார்க்க முடியும், டெஃபினட்டாக தேவை. தூக்கம் மினிமம்
சந்தோஷம், நிம்மதி.
சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும் வாழ்க்கையில், எக்ஸலண்ட்டு. வேறு என்ன வேணும் வாழ்க்கையில்?
சார் பணம் வேணும் சார்.
பணம் வேணும். சுபா பாயிண்ட்டை சொல்லிட்டாரு. டெஃபினட்டாக அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை அங்கேயே அங்கிற போது டெஃபினட்டாக பொருள் வேணும் இல்லையா? சூப்பர், எக்ஸலண்ட் சிவா. வேறு இந்த உலகத்தில் என்ன தேவை நம்மளுக்கு? இப்படி வரிசையாக சொல்லுங்கள். கார்த்திகை பிரியா சொல்லுங்கள். கிருஷ்ணாணி, மணிமேகலை சேட் பாக்ஸில் போடணும், போடுவாங்க, போட சேட் பாக்ஸில் போடுங்க. தங்கேஸ்வரி சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க பார்ப்போம்.
கல்வி ரொம்ப முக்கியம்.
எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். வேறு லெவல் தங்கேஸ்வரி, எக்ஸலண்ட்டு. மற்றவங்க சொல்லலாம். கிருஷ்ணாணி சொல்லுங்கள், என்ன தேவை? வேறு என்ன தேவை? டக்கு டக்குன்னு பிரெயின் ஸ்டார்ம் பண்ணியாச்சுன்னா அடுத்தது போயிடலாம். ஆ, என்ன தேவை? வேறு என்ன தேவை? இன்னும் முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது தேவைப்படுறது. சாப்பாடு தான் நீங்கள் சொல் சொல்லிட்டீங்க. ஆனால் சிலவங்களுக்குலாம் இன்னும் நிறைய விஷயம் தேவைப்படும். வேறு என்ன தேவை வாழ்க்கையில்? நான் வந்து வாழ்கிற கார்த்திகை பிரியா சொல்லுங்கள். கார்த்திகை பிரியா சொல்லி சொல்கிறீங்களா? அன்மியூட் பண்ணியிருக்கீங்க. கைண்ட் ஹார்ட்டட் பீப்புள் வேணும் சுற்றி. ஆ, சுற்றி உள்ளவங்க வந்து அன்பான ஆட்களாக நம்மள்கிட்ட இருக்கணும். ஆ, எக்ஸலண்ட். மிதுன் சார் சொல்லுங்கள்.
வேறு யார் சொல்கிறீங்க? மணிமேகலை சொல்லுங்கள், மஞ்சு சொல்லுங்கள்.
Good morning sir.
Manimekalai சொல்லுங்கள். மணிமேகலை
சார் கேக்குதா?
கேட்குது மீனா, கேட்குது மணிமேகலை சொல்லுங்கள்.
சார் ஃபர்ஸ்ட் வந்து லைஃப்ல நம்ம உடம்புக்கு ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்.
ம்
ரெண்டாவது மனசுக்கு வந்து அமைதி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
மூணாவது வந்து நம்மள சுத்தி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒரு ஃபேமிலி இருக்கணும். ஒரு அன்பு தேவை நம்மளுக்கு கண்டிப்பா.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு நாலேஜும் ஒரு வேல்யூ வேணும். அதாவது ஒரு பேசிக் ஒரு அறிவு இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம கல்வி தான் எஜுகேஷன் தான் அப்படின்னு இல்லை, அனுபவத்து மூலம் கூட கத்துக்கலாம். அது தேவை.
எக்ஸலண்ட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேற என்ன வேணும்? இது எல்லாத்தையும் விட முக்கியமா நல்லொழுக்கம் வேணும் சார். அதாவது அறம் வேணும்.
ம் வேறு லெவலு.
அவ்வளோதான் சார் தோணுது. Thank you sir.
Ah excellent. எல்லாத்தையும் தாண்டி அறத்தோடு வாழ்கிற அந்த வாழ்க்கை வேணும். ஆ ஆ தக்கேஸ்வரி போட்டிருக்காங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க. நமக்கு என்ன தேவை என்பதை அறிய ஆசையும் தேவையும் நமக்கு என்ன தேவை என்பதை அறிய ஆசையும் தேவையும் பிரித்தறிந்து வாழ்க்கை இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். ம் ஆசையும் தேவையும் பிரித்து பார்க்க நமக்கு தெரியணும் முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஒண்டர்ஃபுல். ஆ இப்போ ஸோ இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஆசை அப்படியா? ஓகே சரி. இப்போ இப்போ இந்த மாதிரி தேவைங்க ஆசைகள் நிறைய இருக்குது. இப்போ இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா, சிலவங்களுக்கு பதவி மேலே ஆசை இருக்கும், பொருள் மேலே ஆசை இருக்கும், பொன் மேலே ஆசை இருக்கும். இப்படி ஆசைகள் வந்து வேறு வெவ்வேறு பரிமாணங்கள் எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் ஒருத்தருக்கு தேவை, நிறைய தேவைன்னு பார்த்தா இந்த மாதிரி தேவைகள் எக்கச்சக்கமாக லிஸ்ட் இருக்குது. டிசைன் டிசைனாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தேவை, ஆசைகள் அதிகமாக இருக்குது. இப்போது மீனாட்சி கேட்குற கேள்வி என்னென்னா, இப்படி வந்து மனசு வந்து எல்லா இடத்துலையுமே போதே அப்படின்னா, நிறைய இடத்துல இப்படி ஒரு தேவை தே அதுவும் தேவை இதுவும் தேவை அப்படின்னு நிறைய இடத்துல அது எல்லாமே தேவையோ அப்படின்னு தோணுதே, உண்மையாகவே நான் என்ன தேவைங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது இப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. இதுக்கு பதில் சொல்லலாம். யார் சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறீங்க? தனுஷா சொல்லுங்கள். தனுஷா வேறு எதுவும் ஆசைகள் இருக்கா, சொல்ல வேண்டியிருக்கா?
இல்ல சார், இப்ப கேட்ட கேள்விக்கான
ம் சொல்லுங்கள். இப்போ கேட்ட கேள்வி எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது வந்து மீனாட்சி வந்து மீனாட்சியை கவனிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும்.
ம் கவனிக்கணும். என்ன?
மீனாட்சி வந்து மத்தவங்க சொல்றத க- ஆஹ் மத்தவங்க சொல்றத கவனிச்சாங்க அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு கே- எது தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம்.
அவங்க சொல்றத அவங்க கவனிச்சாதான் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத அவங்களால கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிக்க முடியும். ம்.
இல்ல, ம்.
இதுதான் மீனாட்சிக்கான பதில். என்ன? எல்லாருக்கும் பதிலும் அதுதான்.
எல்லாருக்குமான பதிலு.
ஆ.
ம்.
நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம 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 நம்மளை கவனிக்கணும்.
ம்.
நம்ம நம்மளை கவனிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவைங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிடும். நம்ம மற்றவங்க சொல்கிற எல்லாத்தையுமே கவனி கவனிச்சிட்டு இருக்கிறோம். என்ன? ஆ, எக்ஸலண்ட் அனுஷா. இதுக்கு வேறு ஏதாவது பதில் இருக்கா? மற்றவங்களும் சொல்லலாம். நமக்கு என்ன தேவைங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாமே தேவை தேவைன்னு படுது.
சார் ஃபர்ஸ்ட் வந்து லவ் ஃபார் your செல்ஃப்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ, சொல்லுங்கள் சார். ம்.
நம்ம நம்மள முதல்ல காதலிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் வந்து நம்ம நமக்கு என்ன தேவைன்றது புரிய ஆரம்பிக்கும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சுத்தி இருக்கவங்க வந்து சொல் அ தனுஷ் சொன்ன மாரி தான். சுத்தி இருக்கவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத வந்து நம்மளோட செகண்டரியா செகண்டரியா தான் நம்ம வச்சுக்கணுமே தவிர, ஆ இப்ப பக்கத்துல இருக்கவங்க வந்து அ இப்ப நம்ம நம்ம முதல் கிளாஸ்ல நெறைய பேசியிருப்போம்.
ம்.
அப்ப சொல்லியிருப்போம்ல, பக்கத்துல உள்ளவங்க கார் வாங்கிட்டாங்கன்னா நம்மளும் கார் வாங்கிரணும்.
ம்.
பக்கத்துல உள்ளவங்க வீடு கட்டிட்டாங்கன்னா நம்மளும் வீடு கட்டிறணும். அந்த மாரி நமக்கும் நெறைய வந்து பக்கத்துல உள்ளவங்க என்ன பண்றாங்களோ அதே பண்ணணுன்ற எண்ணம் எப்பவுமே நமக்கு வந்து ஆஸ் எ ஹியூமனா இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த எண்ணத்த எப்போ நம்ம வந்து கைவிட்டுட்டு, நம்ம மனசு என்ன சொல்லுதோ அத மட்டும் நான் கேட்டா போதும். அது எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நம்ம என்ன என்னைக்கு நினைக்கிறோமோ, அன்னைக்கு நம்ம நிம்மதியாவும், சந்தோஷமாவும் இருப்போம். அன்னைக்கு நமக்கு என்ன தேவைன்றது நமக்கு புரியும் சார்.
எக்ஸலன்ட் சிவா, வண்டர்ஃபுல். ஆ, நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நம்ம பண்ணணும். அதை பண்ணிட்டே இருந்தால் நமக்கு பிடிச்சி நம்மளுக்கு நம்மளை நம்மளாம் பிடிக்கணும். நம்மளை நம்மளை லவ் நம்மளை லவ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். பிடிச்சதெல்லாம் நம்ம பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம வந்து உணர்ந்துருவோம் இல்லை? ஸோ இப்போ என்ன தேவைங்கிறத தேடுறது வேலை இல்லை. அப்போ அப்படி அப்படியா? சரி, அப்படியே அந்த டிஸ்கஷன் இருக்கணும். வேறு யாராவது ஷேர் ஷேர் பண்ணுறீங்களா? நித்துன் சார் சொல்லலாமா? மணிமேகலை, கிருஷ்ணவேணி, மீனாட்சி. இப்போ கேள்வி என்னென்னா, எப்படி தேவை, அதாவது இந்த மாதிரி நிறைய நிறைய த எல்லாமே தேவை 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 பண்ணி குழப்பமா இருக்கே, எப்படி கரெக்டாக இதுதான் எனக்கு தேவைங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ, மிதுன் சார் சொல்லுங்கள்.
பிரதர்.
வணக்கம் மிதுன் சார், சொல்லுங்கள் சார்.
அதாவது நமக்கு மனம், ஆழ் மனம் ரெண்டு இருக்கு.
ம்.
இல்லையா?
ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் கரெக்டு தான், சொல்லுங்கள்.
இல்ல அதுக்கு இல்ல.
ஆ.
அது ஒரு அது ஒரு ஆர்டிபிஷியலான விஷயங்கள் வந்துட்டு மேலோட்டமான ஒரு மனதுல இருக்கும்.
ம்
அது என்ன சும்மா ஒரு ஆசைன்னு சொல்லிட்டு அத இதெல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்கல்ல.
ம் ம் ம்
ஓ! இதுதான் ஆசை, அதுதான் ஆசைன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்.
அந்த மாரி விஷயங்கள் வந்துட்டு நம்மளுடைய ஒட்டாத ஒரு ஆசைன்னு சொல்லுவாங்க. இல்லன்னா வந்து சும்மா எல்லாரும் சொல்றாங்களேன்னு சொல்றதுக்கு வர்றது ஆசை. நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு ஒரு விருப்பம் இருக்கும்.
புரியுது புரியுது. ம் ம் ம்
எல்லாருக்குமே வந்துட்டு அது வந்துட்டு நமக்கு வேணும் வேண்டாம்னாலும் வந்துட்டு சொல்ல முடியாது. கண்டிப்பா நமக்கு வேணும் அப்படின்னு தான் அது சொல்லுது.
ம் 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 ம்
இப்போ நம்ம அம்மா வந்து நெறைய சமையல் பண்ணலாம். பட் நமக்கு ஒரு ஸ் ஸ்பெசிஃபிக்கா ஒரு சமையல் மட்டும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பயங்கரமா பிடிக்கும்.
ம் ம் ம்.
சில பேர் வந்துட்டு நம்ம லைஃப்ல பார்த்து பார்த்திருக்க மாட்டோம்.
சார் உங்களுக்கு என்ன பிடிக்கும் சார்? அம்மா இல்லை என்ன பிடிக்கும்?
நம்மளும் ஆமா நெறைய சமையல்லாம் நெறைய இருக்கு.
ஆ ஸ்பெசிஃபிக் என்ன பிடிக்கும்? நான் நான் என் அம்மா என் அம்மாவோட சொல்கிறேன், நீங்கள் உங்களோட அம்மாவோட சொல்லுங்கள்.
எங்க அம்மா பண்றது அவியல் ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷல். சின்ன வயசுலருந்தே.
வேறு எங் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா பண்ணுறதுல எனக்கு அவியல் தான் பிடிக்கும்.
இந்த மாரி விஷயம்.
சூப்பராக பண்ணுவாங்க. இன்னொன்று இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா தோசையும் தக்காளி சட்னியும் சூப்பராக பண்ணுவாங்க.
Thank you brother. Thank you brother.
தோசை தோசை எப்போ பண்ணுறது தான், தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும் எங்கள் அம்மா பண்ணுறது.
ம். பயங்கரமா. நல்லா இருக்கும். ம், ம், ம்.
ஆ சரி, கண்ணி கண்ணி கண்ணி. ஆ
அதான் பிரதர் என்னன்னா, அ அந்த மாரி விஷயங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஆசைய நம்மளால நிராகரிக்கவே முடியாது.
ஆ ஆ ஆ
அந்த அந்த ஆசை வந்துட்டு நம்மளுடைய உயிருக்கானதா இருக்கும். நம்மளுடைய ஆத்துமாக்கானதா இருக்கும்.
ம்
சும்மா வந்துட்டு ஒரு அ சும்மா சொல்றாங்களேன்னு ஒரு பேருக்கு இருக்காது.
ம்
அந்த ஆசைய, அந்த விருப்பத்த நம்மளால வந்துட்டு நிராகரிக்கவே முடியாது. எந்த ஆசைய நம்மளால நிராகரிக்கவே முடியாதோ, அதுதான் நம்மளோட உயிருக்கானது.
ம் ம்
அத நம்ம பண்ணும் பொழுது தான், ஏதோ நமக்கு ஏதோ பெரிய சாதிச்ச மாரியான ஒரு பயங்கரமான ஒரு உ உணர்வா இருக்கட்டும்.
ம்
ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு உணர்வு. அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு கடவுள ஒரு வணங்கிட்டு வர ஒரு ஆ ஒரு ஆறுதல் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த விஷயத்த நம்மளுடைய எந்த விருப்பம் நிறைவேத்துதோ, அது நமக்கானது.
ம் ம்.
புரியுதா? ஆசை நெறைய இருக்கலாம். சில ஆசைகள்லாம் பண்ணுவோம். ஆனா பண்ணாலும் அது வந்து நமக்கு திருப்தியே இருக்காது. அது ஏன்னே தெரியாது நமக்கு.
இருக்காது. ஆ ஆ ஆ.
இத பண்ணா திருப்தியா இருக்கும். அத பண்ணா திருப்தியா இருக்கும்னு நெறைய விஷயம் திருப்தியா செஞ்சு பார்ப்போம். ஆனா பார்த்தா, அத செஞ்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு திருப்தி இருக்காது.
இருக்காது. ஆ ஆ.
சில ஆசைகள நான் பார்த்துருக்கேன். சும்மா எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்லி செஞ்சு செஞ்சு பார்த்தா, கடைசியா அது சாட்டிஸ்ஃபைடா ஒரு நமக்கானதாவே இருக்காது.
ம்
என்ன நம்மளோட ஒட்ட மாட்டேங்குது, நம்மளோட ஒட்ட மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியாமலே இருக்கும்.
ம்
இது ஏன் நம்ம கனெக்ட் ஆக முடியல?
ம்
சில விஷயம் நம்ம கனெக்ட் ஆகல, கனெக்ட் ஆகல நமக்கே சொல்லிட்டு இருப்போம். ஒரு வைப்ரேஷன்னு சொல்லுவோம் தெரியுமா?
ம்.
நம்மளோட வார்த்தையில சொல்லுவோம். நம்மளோட வைப் என்னோட வைப்புக்கு மாப்பிள செட் ஆக மாட்டேங்குது.
வைப்ரேஷன், ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி.
அது சில விஷயங்கள்ல வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியாது நம்மளால வந்துட்டு.
ம் ம்
சில விஷயங்கள நம்மளால வந்துட்டு பயங்கரமா ஏத்துக்க முடியும். பயங்கரமா ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அந்த பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட மனசு வந்துட்டு ஏதோ வானத்துல வந்துட்டு மேகங்களுக்கு நடுவே நடந்து போற மாரின்னு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் இருக்கும்.
ம் ம் ம்
சரியா?
ம். புரியுது புரியுது. ஆ
அது வந்துட்டு நம்மளால வந்துட்டு சூப்பரா இருக்கும். அந்த ஃபீல் நம்மளால அனுபவிக்கும்போது தான் நமக்கு தெரியும் அது. அந்த விஷயங்கள் தான் நம்மளோட தேவை.
தெரியும். எக்ஸலண்ட்டு. ஆ
சிம்பிள்.
இப்ப மிதுன் சொல்றதுனாலயோ, இப்ப தனுஷாவோ இல்ல வேற யாரோ சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு, நல்லா என்னமோ சொன்னாங்க, தேவையில்லாம பண்ணிட்டு கடைசியில எதுக்கு பண்ணனே தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற மாரி இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம க காலேஜ் போவோம், ஸ்கூல் போவோம், கிளாஸ்ல உட்காந்துட்டு இருப்போம்.
ம், ம். ம், ம், ம்.
ஏதோ மாரி உட்காந்துட்டு இருப்போம். நான் ஓப்பனா சொல்ல போனா காலேஜ்லாம் வந்துட்டு எதுக்கு போனேன்னு எனக்கு இன்னும் தெரியாது.
ம்.
புக்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பேரின்பம் இருக்கும். என்னடா இது படிச்சுட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம். ஒரு பேஜ் ஒரு நானூறு பேஜ் இருக்கும். சில பேஜ்லாம் முந்நூறுலேருந்து நானூறு, ஐநூறு, அறுநூறு வரைக்கும் இருக்கும். போய்க்கிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
அது சாப் சாப்பிடலாம்னு பரவாயில்ல படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம், ம்.
நைட் ஒரு மணி, ரெண்டு மணின்னு போய்க்கிட்டே இருக்கும். அது தெரியாது நமக்கு. காலேஜ் படிப்புங்கிறது படிப்பு தான்.
ம்.
பட் அது நம்மளுக்கு கனெக்ட் ஆகல.
ம், ம்.
இப்ப சில புக் புக்ஸ் வந்து நம்ம பயங்கரமா கனெக்ட் ஆகும். சில லைன்ஸ் அது முக்கியமா வந்துட்டு ஹைக்கூ கவிதைகள்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இருவரி கவிதைகள் தான் ஹைக்கூன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அதுலயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சில சில கவிதைகள் வந்துட்டு நமக்கு மனச வந்துட்டு இன்னும் வந்துட்டு பயங்கரமா ஆட்கொள்ளும் ஆட்கொள்ளும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆட்கொள்ளும்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை.
வார்த்த. ஆ, ஆ.
நம்மளுடைய மனதை ஆட்கொள்ளும் அப்படின்னா, அந்த வார்த்தை நம்மள வந்து கட்டி போடும்.
ம்.
சில வரிகள் வந்துட்டு கடந்து ஈஸியா போயிரும்.
ம், ம்.
எல்லாமே வரிகள் தான், எல்லாமே வார்த்தைகள் தான்.
ம்.
பட் சில வரிகளும், சில வார்த்தைகளும் நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது.
ம், ம், ம்.
கவிதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படிதான் இருக்கும். ஆனா பட் கதைகள் வந்து அத விட பயங்கரமா இருக்கும். நேத்து சொன்னேன் பார்த்தீங்களா அந்த கதைகள்.
ம். ஆமா, ஆமா.
அன்னைக்கு அன்னைக்கு நான் ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம இந்த அறிவும் ஞானத்த பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்.
சொல்லுங்க.
எது பெருசுன்னு பார்த்துட்டு.
ம். ம், ம்.
ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க. எனக்கு மறந்துட்டேன். சொல்லுங்க.
அதாவது அறிவாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இல்ல அறிவாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கர்வம் இருக்கும்.
ம்.
நீங்க ஸ்கூல்லயே பார்த்திருக்கலாம்.
ம்.
நல்லா படிக்கிற பையனுக்கு வந்து ஒரு கர்வம் இருக்கும்.
ம், ம். ம், ம்.
நல்ல ஒரு படிக்கிற பையன் வந்துட்டு நம்ம நல்லா படிக்காத பையன் இருக்கான்ல, அவன ட்ரீட் பண்ற விதமே பார்த்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அது யாரெல்லாம் உணர்ந்தீங்கன்னு தெரியல.
ம்.
நல்லா படிக்கிறவங்களா இருக்கிறவங்க வந்துட்டு, நல்லா படிக்காதவங்கள ஒரு மாரி ட்ரீட் பண்ணுவோம். கிளாஸ்ல வந்து ஒரு மாரி டேமேஜ் பண்ணுவாங்க. சில வார்த்தைகள் மூலமாகவே.
ஆ அ அப்படி அப்படியே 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 நடக்கும்.
அத நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியல எனக்கு.
நான் இன்னொன்னும் பார்த்துருக்கிறேன். நல்லா படிக்கிறவங்கள, படிக்க வேண்டியவங்களும் ட இது பண்ணுவாங்க. அதுதான் அதிகமா நான் பார்த்துருக்கிறேன்.
<laughs> இல்ல அது நடந்திருக்கு.
இத விட நான் அது அதுதான் அதுதான் நான் அதிகமா பார்த்துருக்கிறேன்.
கெடுக் கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆ. என்னன்னா வந்துட்டு, அறிவுக்கு வந்துட்டு என்னைக்குமே ஒரு ஒரு கர்வம் இருக்கும். ஒரு திமிர் இருக்கும்.
ம், ம், ம்.
<tsk> ஏன்னா நான் அறிவாளி, நான் புத்திசாலிங்கிற ஒரு கர்வம் வந்து ஒரு திமிரு இருக்கும். ஆனா பட் ஞானம் இருக்குல்ல.
ஆ, ஆ.
ஞானத்துக்கு கர்வமே இருக்காது. திமிரே இருக்காது.
ஆ. இருக்காது. ஆ.
ஒரு ஒரு குருவ போயிட்டு ஒரு சீடன் வந்து எச்சால துப்புறான்.
ஆ, ஆ, ஆ.
அவரு அத கண்டுக்கிடவே இல்ல. கண்டுக்கிடவே இல்ல.
ஆ, ஆ, ஆ.
கடந்து போயிறாரு.
ஆ, ஆ.
இன்னும் பல ஆண்டுகள் கழிச்சு திருப்பி வந்து நின்னுட்டு, குருவே நான் உங்கள வந்து இந்த மாரிலாம் பண்ட்டேன். என்ன மன்னிச்சுக்கோங்க. நீ எப்படி நீ பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இல்ல நான் தான் உங்கள பண்ணேன். நான் உங்கள உங்க தலையில நான் எச்சி துப்பிட்டு போனேன்னு சொல்லிட்டு அந்த குரு சொ குரு சொல்றாப்ல.
ம், ம், ம்.
சீடன் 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 தான் சொல்றான். நீ அப்படி எதுவுமே என்ட்ட எதுவுமே பண்ணவே இல்லப்பா பண்ணலப்பா அப்படிங்கிறாரு.
ம்.
அவன் ரொம்ப அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அப்படியே ஒரு மாரி உடைஞ்சுட்டான்.
ஆ, ஆ.
என்னடா நம்ம பண்ணிட்டு இவரு பண்ணவே இல்லங்கிறாரேன்னு சொல்லிட்டு அவன் கண்ணீர் விட்டு அழுதான்.
ஆ, ஆ. ம், ம்.
அவன் மனசு ஏத்துக்க முடியல.
ம்.
நம்ம தானே பண்ணணும், நம்ம பண்ணவே இல்லைங்க. அவர் ஒருத்தர் சொல்றாரு, தம்பி எல்லாருக்குள்ளயுமே கோபம்ங்கிறது ஒரு கேரக்டர்,
ம். ம்.
அன்புங்கிறது ஒரு கேரக்டர், ஆசைங்கிறது ஒரு கேரக்டர், காமம், இது எல்லாமே ஒவ்வொரு கேரக்டர் தனித்தனியா இருக்குப்பா.
ம். ம், ம், ம்.
இதுல நீ அன்னைக்கு எதுவா இருந்தேன்னு கேட்காரு.
ம், ம், ம்.
ஓ, மிதுன்கிறவர் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா.
மிதுனுக்குள்ள பல்வேறு கேரக்டர் இருக்கு. அந்த அந்த கேரக்டர்ல அன்னைக்கு எந்த மிதுன் இருந்தார், எந்த மிதுன் இருந்தார், எல்லாமே ஒன்னாயிரம், எல்லாருக்கும் ஒன்னாயிரம்.
எந்த கேரக்டரா இருந்தா? ம். அன்னைக்கு கெட்ட அன்னைக்கு வந்து கோவங்கிற மிதுன் அன்னைக்கு கோவங்கிற மிதுன் இருந்திருக்காரு.
ஆ எஸ். அப்படிங்கும் பொழுது அன்னைக்கு வந்து முட்- முட்டாள்தனமான விஷயங்கள் இருக்கிறனால அன்னைக்கு ஒரு வேற ஒருத்தர் இருந்தா, பட் இன்னைக்கு அவன் இல்ல, அவன் இன்னைக்கு வேற ஒருத்தன், அவன் போயிட்டான் அப்படிங்கிறாரு அவரு.
ம். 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 ஆ.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் லைஃப் வந்துட்டு அந்த ஒரு ஸ்- ஒரு கொஞ்சம் செகண்டுக்குள்ள அதுக்குள்ள அந்த வார்த்தையெல்லாம் கேட்க கேட்க நல்லா வந்து மனம் உடைஞ்சு அழுது, அப்புறம் வந்துட்டு அந்த குரு வந்துட்டு அப்படியே குருவை தன்னோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு குருவா ஏத்துக்கிட்டான்.
ம்.
நீ எச்சு துப்புன ஒருத்தனை போய் நான் வந்துட்டு துப்பவே இல்லை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை, அத்தனை பேர் ம- மக்கள் முன்னாடி.
ம், ம், ம்.
அது குரு அதை கண்டுக்கிடவே இல்லை, நீ பண்ணவே இல்லைப்பான்ட்டு.
ம், ம், ம். ம்.
அன்னைக்கு இருந்தா அன்னைக்கு இல்லப்பா, அது வேற அப்படி, அந்த அவன் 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 வந்து வேற அப்படின்ட்டாரு. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே, அந்த காதுகள் இருக்குல்ல, இன்னைக்கு காது உள்வாங்குற ஒரு விஷயம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்க வந்துட்டு அட தேவையில்லாம மொக்க போட்டுட்டு இருக்காங்க, என்ன தினா சும்மா அப்படின்னு நீங்களே இதுல இருக்கிறவங்களே சில பேர் என்ன செஞ்சிருக்கலாம், வேலை வெட்டி இல்ல, சாக போற காலத்துல பேசக்கூடிய டைலாக் எப்பவுமே பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு க- க- கடந்து போயிருப்போம்.
ம். ம். ம், ம், ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து வேர்ல்டு வந்துட்டு இந்த கொரோனாக்கு அப்புறமா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
இந்த உயிர் எதுக்கு வந்தது, நம்ம எதுக்கு சாப்பிடுறோம், எதுக்கு நாட்கள் ஓடுது, எதுக்கு நம்ம வீடியோ கால்ல இந்த மாதிரி ஒரு வீடியோ கால் இந்த மாதிரி ஒரு ஜூம்ல நம்ம எதுக்கு கனெக்டா இருக்கோம், என்ன பர்பஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய விஷயத்தை யோசிக்கிறாங்க.
ம். ம். ம், ம். ம். யோசிக்கிறாங்க. ஆ.
ஏன்னா மூவிஸ் வந்து நிறைய வர ஆரம்பிக்குது, நிறைய புத்தகங்களா இருக்கட்டும், ஆஹ் குருமிதி சிவாவோட அல்கமி ப்ரோக்ராமா இருக்கட்டும், நெக்ஸ்ட் ஆசான்ஜியோட அந்த இதா இருக்கட்டும், ஆஹ் ரேகா ரேகா மேம் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க நல்லா பேசுவாங்க.
ம். ம், ம், ம்.
நெக்ஸ்ட் ஹிந்தியில ஒரு மேம் ஒருத்தங்க இருக்காங்க, ஒயிட் கலர் சேரீ கட்டி இருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேல இருக்காங்க.
ம், ம்.
அவங்களோட ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்போம் யூடியூப்ல.
ம்.
அவங்க கதைகளும் அவங்கள பார்க்கும் பொழுது நம் நம்ம கை வந்து தானா நின்றோம்.
ம். ம். அவங்களாம் அவங்களாம் யூடியூப்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எத்தனையோ வந்து வீடியோஸ் வருது.
சிலவங்க மிதுன் அப்படிங்கிற பேர்லலாம் ஆன்லைன் செஷன், ஜூம் செஷன்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க சிலவங்க.
இல்ல அது தெரியல நமக்கு ஏன் கனெக்டா இருக்கும், எப்படி கனெக்டா இருக்கும், இந்த நாட்கள் இந்த நிமிடங்கள்லாம் எதுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ஏன் பாக்குறோங்கிறதே ஒரு கேள்விதான் தெரியுங்களா?
ம்.
இப்போ மிதுன் தண்ணி குடிக்காருன்னா இது என்ன தண்ணி, எதுக்காக தண்ணி குடிக்காரு?
ம், ம். ம். தொண்டை லைட்டா
இல்ல, எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கேள்விதான்.
ம் கேள்விதான்.
கேள்விதான். பட் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பொருள் இருக்கு.
ம்
அது தேவையான பொருளா தேவையில்லாத பொருளான்னு ரெண்டு டாபிக் இருக்கு.
ம் ம்
சப்கான்சியஸ் மைண்ட் சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு உள் ஆழ்மனம், அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பம் இருக்கு.
ம் ம் ம்
மேலாப்புல இருக்கிற அந்த விருப்பங்கள் வந்துட்டு அது வேற.
ம் ம்
மேலாப்புல இருக்கிற விருப்பங்கள் வந்துட்டு இல்லாம கூட நம்ம இருந்தோம்னா அது நம்ம கண்டுக்கிடாது. நம்மளோட இதயம் வந்து ஓகே பரவாயில்லன்னு கிராஸ் பண்ணி போயிடும். பட் இது ஆழ்மனம் சொல்றத நம்ம சின்ன ஒரு விஷயம் நிறைவேற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி ஒரு பிளாங்க் ஆயிருவீங்க.
ம் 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 ம்
My God, நம்மளோட லைஃப்ல இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கா, நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்றதே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும்.
ம் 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 ம்
சில விஷயம்லாம் நமக்கு நமக்கு லைஃப்ல நடக்குமா அப்படின்னு நம்ம யோ- யோ- ஏங்கிக்கிட்டே இருப்போம்.
ம் ஆமாம். ம் ம்
பட் நடக்கும் பொழுது நம்மளால அதை அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியாது.
ம்
நமக்கு தான் நடக்குதா, நமக்கு தான் நடக்குதாங்கிறதே ஒரு பயங்கர ஒரு ஆச்சரியமா இருக்கும், அபூர்வமா இருக்கும்.
ம் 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 ம்
அந்த தருணங்கள் கடந்து போகும் பொழுது மிக விரைவா கடந்துரும்.
ம்
அப்புறம் திருப்பி நம்ம பழையபடி எங்க போயிருவோம், அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு தருணத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு, my God அன்னைக்கு எனக்கு எப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா அப்படிங்கிற ஒரு அந்த தருணங்கள் இருக்குல்ல, அந்த தருணங்கள் திருப்பி நம்மளால ரீக்ரியேட்டே பண்ண முடியாத மாதிரி இருக்கும்.
ம் ஏ ஆமாம்.
சில பேரை நம்ம அன்னைக்கு நம்ம ஒரு சாரை நீங்க பார்க்க கூட்டு போனீங்க பாத்தீங்களா தூத்துக்குடியில, சில மனிதர்கள் நம்ம ஈஸியா கடந்து போயிடுவோம்.
ம் ம் ஆமாம்.
பட் அந்த மனிதனுடைய முகம் பயங்கரமான ஒரு முகம்.
ம் ம் ஆமாம்.
அது வந்துட்டு அவரோட அன்பான வார்த்தைகளா இருக்கட்டும், அவர் நடந்து கொண்ட விதமா இருக்கட்டும், என்னுடைய இதயத்துக்குள்ள வந்துட்டு நமக்கு எல்லாருக்கும் ஒரு அறைகள்.
இளநீ இளநீர் இளநீர் சர்பத் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும்.
எஸ், அது வந்துட்டு பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு சில மனிதர்கள் நம்ம கனெக்டே ஆக மாட்டாங்க, ஏனே தெரியாது.
ம் ம் ம்
நம்மளாம் இவன் இப்ப இவன் இப்ப வந்தான்னா வராம போனானுங்கிற மாதிரி பார்த்துட்டு போயிடுவோம். பட் சில மனிதர்களோட வந்து பாத்தீங்கன்னா உர ஒரு உரையாடுவதா இருக்கட்டும், உரையாடலா இருக்கட்டும், அவ்வளவு நமக்கு மனசுக்கு இனிமையா இருக்கும்.
ம் ம்
சில சில பேரோட பேசுறதே நமக்கு வந்து ஒரு எனிமையா மாறிடும். அந்த பேச்சே எவன் என்னடா பேசிட்டு இருக்கான் அந்த மாதிரி விரு- விருப்பமே இருக்காது.
ம் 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 ம்
இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், இத்தனை பேர் இத்தனை பேர்ல யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு எனக்கு இன்னும் தெரியல.
ம் நிதுன் சார் தெரிஞ்சுப்போம் தெரிஞ்சுப்போம் தெரிஞ்சு ஒரே நிமிஷம் தெரிஞ்சுப்போம்.
அது எது- அது கனெக்ட் ஆகுமான்னு தெரியல.
நித்துன் சார் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எல் எல்லாருக்கும் ஓகே அப்படின்னா என்னன்னு சொல்லி சாட் பாக்ஸில் போடுங்க. என் என்னன்னு சொல்லி சாட் பாக்ஸில் போடுங்க. குயிக் எல்லாரும் போட்டுருங்க பார்ப்போம். நிதுன் சார் கண்டினியூ பண்ணுங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசினா நாங்கள் அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் என்னன்னு போடுங்க.
இது ப்ரோ ஓட்டு எடுக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
போட்டு போட்டுருக்க பார்த்துருவோம் நிதுன் சார்.
ஓகே,
பாருங்கள் எல்லாரும் போட்டாங்க பாருங்கள். என்ன என்ன என்னன்னு அடிக்கிறாங்க பாருங்க. பாருங்கள் வரிசையாக பாருங்கள். நான் ஒரு நான் ஒரு எண்ணு போடுறேன்.
அதுல சில பேர் வந்து போடல அப்படின்னா பது ரெண்டு ஒரு சில பேர் தூங்கிட்டு இருக்கலாம்.
தனுஷா நீங்கள் ஒரு எண்ணு போடுங்க. தனுஷா நீங்கள் என்ன போட்டீங்களா? நான் ஒரு எண்ணு போடுறேன்.
நான் தான் சார் ஃபர்ஸ்ட் போட்டேன்.
ஃபஸ்ட்டு போட்டிங்களா? சரி, நானும் போட்டேன். என் தலைவன் அபிஷேக் இருந்தால் அபிஷேக் போட்டிருப்பான். அபிஷேக் வந்து இன்றைக்கி பஸ்ஸு ஆறு மணி பஸ் ஏறிடுவார்.
Thank you.
Sir mic.
Ah right Mithun sir, கண்ணி கண்ணி என்ன எல்லோரும் உங்கள் உங்களுக்கு ஆதரவு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க, வழி மொழிஞ்சிட்டாங்க. சரி, ஆ சொல்லுங்கள்.
Sir அடுத்தவங்களுக்கு நான் வாய்ப்பே கொடுக்கல, பேசிட்டே இருக்கேன்.
சொல்லி நீங்கள் சொல்ல கன்க்ளூட் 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 பண்ணுங்கள் கன்க்ளூட் பண்ணுங்கள் நீங்கள் சொல்ல வேண்டியது.
நான் நேத்தே சொன்னேன் நினைக்கிறேன். அதான் சிம்பிள். எனக்கு விருப்பங்கள் அப்படிங்கிறது நம்மளோட தேவைங்கிறது அது முக்கியமா வந்துட்டு லைஃப்ல வந்து நமக்கு வந்துட்டு நிராகரிக்கவே முடியாத விஷயங்கள் நம்மளுடைய தேவைகள், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அது ஆன்மாவினுடைய தேவைகள். நம்ம லைஃப்ல வந்துட்டு நம்ம தேவைகளை கண்டிப்பா நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த விஷயம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மள அறியாமலே நமக்கு வந்துட்டு ஒரு ஆனந்த கண்ணீரோ அந்த அந்த தருணங்கள் வந்துட்டு பயங்கர பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ம் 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 ம்
சில விஷயங்கள் ஆசைன்னு சொல்லி பண்ணுவோம், அது பண்றதுனால நமக்கு வந்துட்டு ஒரு யூஸ் கூட இருக்காது, சும்மா பண்ணுவோம். அந்த மாதிரி விஷயங்களை உடனே நிராகரிச்சிடணும். ஓகே, இது நமக்கு தேவையில்லாததுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கிராஸ் பண்ணி போயிடணும்.
ம்
நமக்கான உண்மையான தேவை ஆசைங்கிறத நம்ம வந்து ஃபீல் பண்ணும் பொழுது நம்ம இதயத்துக்கு தெரியும், நமக்கு தெரியும், நம்ம மூளைக்கு அழகா அதை வந்து நோட் பண்ணிட்டே இருக்கும்.
ம்
ஒவ்வொரு தருணத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கும்.
ம்
அதுதான் நம்மளுடைய தேவை.
ம் எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
இது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு பிடிச்ச விஷயம் இது எனக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ம் ம்
அதுல நமக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா தேவை அப்படின்னு நம்மளோட மனசு மனசுக்கும் தெரியும், நம்மளோட மூளைக்கும் தெரியும்.
ம் ம்
சிம்பிள். நிராகரிக்கவே முடியாத ஆசைகள் நம்மளுடைய நான் நானும் கூட சொல்லலாம்.
ம்
அதை இந்த நானுக்குள்ளதான் அந்த இது ஒளிஞ்சிருக்கு, அந்த ஆசை.
ம் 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 ம்
நான்கிறது ஜஸ்ட் பேரு கிடையாது,
ம்
அதுக்குள்ள வந்துட்டு ஒரு ஆன்மா இருக்கு.
ம் ம்
இந்த ஆன்மாவினுடைய தேவை என்ன, அதை பண்ணும் பொழுதுதான் நம்மளோட இந்த உலகத்துல வந்து நம்ம ஏதோ இருந்துகிட்டு இருக்கோங்கிறதே நம்மளால உணர முடியும்.
ம் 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 ம்
மத்த நாள்ல வந்துட்டு இறந்த நாட்கள் அப்படிம்பாங்க. அதாவது எதுக்குன்னே தெரியாது, ஒரு நாள் டெய்லி கிரியேட் ஆகும், டெய்லி சாப்பிடுவோம், டெய்லி தூங்குவோம், டெய்லி மொபைல் பார்ப்போம், சும்மா ஏதோ நாலு பேர்ட்ட கடமைக்கு பேசுவோம்.
ம்
இது எல்லாமே வந்து எப்படின்னா மரணித்த நாட்கள் அப்படிம்பாங்க, இறந்த நாட்கள்,
ம் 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 ம்
டெத். அதுல அது அந்த நாள் எதுக்கு வருதுன்னே தெரியாது. பட் சில நாட்கள் மட்டும் தான் நம்மளோட வாழ்க்கையில உயிர் உள்ள நாட்களாகவே இருக்கும்.
ம்
அதை நம்மளோட மூளை டெய்லி இருக்கும்.
ம் ம்
அந்த நாட்களா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், சில மனிதர்களை நம்ம எதுக்கு சந்திக்கணும் நமக்கு தெரியவே தெரியாது.
ம்
சும்மா போயிட்டு ஏதோ வந்துட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நீங்க லைஃப்ல நீங்க பாத்துருக்கலாம், இவெல்லாம் மாப்பிள்ளை எதுக்கு மாப்பிள்ளைங்க வர்றாங்கிற மாதிரி சில பேர் நம்ம பார்த்துட்டு கடந்து போயிடுவோம்.
ம் ம் ம்
ஆனா சில மனிதர்களை பார்த்தோம்னா நம்மளோட முகம் வந்து பயங்கர புன்னகையா மல மலர்ச்சியாயிரும். பாத்திருக்கீங்களா?
ஆமாம், சிலவங்கள பார்த்தா வந்துடும்.
சில மனிதர்களை பார்க்கும் பொழுது அந்த சார் தூத்துக்குடி சார்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்துட்டு என்ன பண்ணும், ஒரு பயங்கரமா ஹாப்பி ஆயிரும்.
ம் ம்
ஏன்னா அந்த மனிதனுடைய வந்துட்டு முகமா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், வந்துட்டு அஹ், கவனத்தை வந்து பயங்கரமா ஒரு அட்ராக்ஷனா இழுக்கும்.
ம்
அது தெரியாது நமக்கு.
ம்
சில புத்தகங்கள் கூட அது வந்து அவ்வளவு டக்குன்னு கனெக்ட் ஆகாது.
ம்
சில மனிதர்கள் நமக்கு வந்து முகமும் பேச்சும் அப்படி கனெக்ட் ஆகும். அவங்ககிட்ட வந்து பேசுறது, அவங்களோட உட்கார்ந்து உரையாற்றுறதுங்கிறது அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு அழகான ஒரு தருணமா இருக்கும்.
ம் ம்
இதுதான் இன்னைக்கு நான் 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 மீனாட்சி அவங்க சொன்னதுல இருந்து நான் நான் இப்போ நான் கத்துக்கிட்டது.
ம். வண்டர்ஃபுல்.
பட் அதாவது மூடனுடைய கேள்விங்கிறது வந்துட்டு நம்ம கேவலமா நினைப்போம்.
ம்.
ஞானிகளுடைய கேள்வி தான் பயங்கரமா நினைப்போம். அப்படி கிடையாது.
ம்.
லைஃப்ல கேள்விகள் அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா அடுத்த மனிதனுடைய ஆஹ் அந்த ஒரு விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, அவேர்னஸ், அதை வந்துட்டு ஸ்டிமுலேட் பண்ணிவிடும்.
ம். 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 ம்.
அது யாரினுடைய கேள்வி வந்து ஸ்டிமுலேட் பண்ணுங்கிறது நமக்கு தெரியாது.
ம். மீனாட்சி கேள்வி கொஞ்சம் ஓவர் தான் ஸ்டிமுலேட் பண்ணுது என்ன?
புத்திசாலியினுடைய கேள்விதான் அது வந்துட்டு.
மீனாட்சி கேள்வி கொஞ்சம் ஓவர் தான் ஸ்டிமுலேட் பண்ணுது.
என்ன சார்?
ஆ? ம்.
இல்ல, அது உண்மையிலே நல்ல ஒரு பதில். அது நல்ல ஒரு கேள்வியா கூட நான் பாக்குறேன்.
ம். ம்.
அதுலயே பதிலும் இருக்கு, கேள்வியும் இருக்கு.
ம். ம்.
எல்லாரும் சேர்ந்து மீனாட்சிக்கு ஒரு thanks கண்டிப்பா சொல்லலாம்.
ஆமாம், சொல்லிடலாம். சரி, thank you Nitin sir. நான் ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்றேன். ஒரு two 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 to three minutes இருக்குது.
சொல்லுங்க சார், கண்டிப்பா.
Thank you. இப்போ இதில் இன்னொரு விதத்தை நம்ம சாரை வச்சு நம்ம பார்த்தோம். சாரவே பார்க்கும்போது நம்ம வந்து அவங்கள பார்க்கும்போதே ஒரு முகமலர்ச்சி ஏற்படுதுன்னு பார்த்தோம். அப்போது நாங்கள் சாரவே பார்க்க போனது எனக்கு மேக்ஸை வந்து அவங்க எடுத்தாங்க, நான் மார்க் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்காகவான்னு கேட்டாச்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு அது செகண்டரியாக தான் நான் பார்க்குறேன். ப்ரைமரியாக நான் இங்கே எதுக்கு போனேன் அப்படின்னா அந்த மனுஷனுக்காக தான் போனேன்.
ம், ம். ம்.
அதாவது அந்த பர்சன் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாங்க, அதாவது அந்த அந்த பர்சன் வந்து மேக்ஸை சூப்பர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பார்க்க போகல.
எஸ். ம்.
ஸோ பர்பஸ் ஆஃப் லைஃப்பில் அவங்க மேக்ஸை பண்ணுறாங்க.
ம், ம்.
ஸோ அவங்க வாழ்க்கையில் என்ன தேவை, அவங்க வாழ்க்கையில் என்ன தேவைங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க மேக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, மேக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, மேக்ஸ் ப்ரொஃபஸராக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள பார்க்க போகல.
ம்.
நான் எப்படி எதுக்காக போனேன், அவங்க அந்த வேலையை பண்ணும்போது எந்த தன்மையில் பண்ணாங்க, பண்ணும்போது அவங்க முழு ஈடுபாடோட ஜாலியாக ஒரு ஹாப்பினஸோட அந்த உயிரை ஒரு அந்த இதோ அந்த இதோட பண்ணாங்க.
ம். எஸ்.
சுற்றி இருக்கிறவங்கள அந்த ஹாப்பி வைப்ரேஷனை வந்து கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் பார்க்க போனது எதுக்காகனா அந்த பர்சனுக்காக பார்க்க போனேன். அப்போ அந்த கேள்வி, அப்போ இந்த கேள்வியே முதல்ல தேவையான நம்ம யோசிக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். அதாவது என்னோடய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறத விட நான் என் வாழ்க்கையில் எந்த தன்மையில் இருக்க போகிறேன், எப்படி நான் தன்மையை மா முடிஞ்ச அளவுக்கு நான் சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டாச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருப்போம்.
ம், ம்.
பர்பஸ் ஆஃப் லைஃப் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வந்துடும் வந்துடும் வந்துடாது வந்துருமே அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசிக்கிறேன்.
ம்.
எனக்கு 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 அப்படி நடந்திருக்குது.
கரெக்ட்.
ஸோ இதை அப்படியே யோசனைக்கு விட்றேன். நினச்சி அடுத்து நாளைக்கு நாளைக்கு என்ன கேள்வி, இதை அப்படி இதில் அப்படி கன்க்ளூட் பண்ணி கொண்டு போகலான்னா அடுத்த கேள்வி எப்படி?
இல்ல, எல்லார்கிட்டயும் ஒரு டாபிக்.
சொல்றேன் நானு.
ம் ஓகே.
Thank you.
Meenakshi என்ன சொன்னீங்க கடைசி என்ன சொன்னீங்க?
அவ்வளோதான்.
திரை விலகணுமா? திரை விலகணும்னு சொன்னீங்களா?
ஆ.
ஆ ஓகே.